அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மூமின் இன்னொரு மூமினின் சந்தோஷத்திலும் சக துக்கத்திலும் கலந்து கொள்ளக்கூடியவனே மூமின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. இன்றைக்கி காலம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு மனுஷன் நல்லா இருக்கிற வரைக்கும் அவனோடு ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்கிறோம். அவன் பொருளாதாரத்தால் நொடிந்து விட்டான் என்று சொன்னால், வறுமையின் வாசலை அவன் தொட்டு விட்டான் என்று சொன்னால், சேர்ந்திருக்கக்கூடிய நண்பர்களெல்லாம் பிரிந்து அவனை தன்னந்தனியாக விடக்கூடிய ஒரு காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இதை கூடாது என்று சொன்னார்கள். காரணம், அவன் நன்றாக இருக்கிற பொழுது எப்படி சேர்ந்து மகிழ்ந்தீர்களோ அதுபோன்று அவன் துக்கத்தில் இருக்கிற பொழுது, வறுமையின் வாசலை தொடுகிற பொழுது அவன் வறுமையை போக்கக்கூடிய அளவிற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். உதவி செய்யாவிட்டாலும் கூட அவனுக்கு ஒரு நல்ல பல வார்த்தைகளை சொல்லி அவனுக்கு ஆறுதலை சொல்ல வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது.
இதற்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரு கதை ஒன்று படித்து சொன்னோம் என்று சொன்னால் ஒரு நல்லா இருக்கும். ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தில் பல்வேறு பறவைகளும் குடியிருந்தது. பொதுவாக மரம் அப்படி இருந்துச்சுன்னா பறவைகள் என்ன செய்யும், குடியிருக்கும். அப்படி குடியிருக்கிற பொழுது ஒரு நாள் ஒரு அரசன் என்ன செய்கிறான் அப்படின்னா வேட்டையாடுவதற்காக வருகிறான். அப்படி வேட்டையாடும் வேட்டையாடுகிற பொழுது தன் அம்பை குறிவை தன் அம்பை ஒரு மிருகத்தின் மீது குறிவைத்து இழுத்து அடிக்கிறான். அந்த குறி தவறாகப்பட்டு அந்த பறவைகளெல்லாம் குடியிருக்கக்கூடிய மரத்தின் மீது பட்டு விடுகிறது. அந்த பட்டால் அந்த அம்பில் அவன் விஷம் தோய்த்ததின் காரணமாக அந்த மரத்தை அந்த அம்பு ப பட்டதின் காரணமாக அந்த மரம் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு கொண்டே வருகிறது, காய்ந்து கொண்டே வருகிறது. இருக்கக்கூடிய எல்லா பறவைகளும் அந்த பச்சை நிற மரத்திலிருந்து எல்லோரும் வேறு வேறு ம மரங்களுக்கு தாவி விட்டது. அதிலே ஒரே ஒரு கிளி மட்டும் உள்ளே அமர்ந்து கொண்டே இருக்கிறது. அது எங்கும் செல்லாமல் அந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் மரம் காய்ந்து இலை தழைகளெல்லாம் விழுந்து மரம் பொட்டு பட்டு போய் இன்றைக்கோ நாளைக்கோ என்று இருக்கக்கூடிய அந்த மரத்தில் இந்த கிளி வெளியே செல்லாமல் எந்த இரையும் தேடாமல் தன்னை தானே அது வருத்தி கொண்டு அதுவும் சாகர நிலைக்கு வந்துவிட்டது. இதை பார்த்த ஏஞ்சல் சொல்லுவோம்ல, நம்ம இதில் சொல்ல போகிறான்னா மலக்குன்னு வச்சுக்கோங்களேன். மலக்கு வந்து கேட்கிறார், கிளிகிட்ட வந்து கேட்கிறார் மனித ரூபத்தில் வந்து, என்னடா மரம் காஞ்சி போச்சே, ம மரத்தில் பசுமை போய்விட்டது, இருந்த நண்பர்கள்லாம் வேறு மரத்துக்கு இடம் தாவி விட்டார்களே, நீ மட்டும் ஏன் செல்லாமல் மரம் கீழே விழப்போகிறது, நீ செத்து மடிகின்ற மாதிரி இருக்கிறாயே, ஏன் வெளியே செல்லாமல் இருக்கிறாய் என்று கேட்ட பொழுது அந்த கிளி சொல்லிச்சான், என் தாய் என்னை இந்த இடத்தில்தான் முட்டையிட்டு அது குஞ்சு பறித்தது, இங்கேயே வளர்ந்து நான் இங்கேயே எல்லா தேவைகள் நிறைவேற்றி கொண்டிருந்தேன், மரம் காய்ந்து விட்டது என்று சொன்னால் வெளியே சென்று விட்டேன் என்று சொன்னால் நன்றி கெட்டவனாக ஆகிவிடுவேனே என்று சொல்லி இந்த மரம் விழுகிற பொழுது நானும் இந்த உலகத்தை விட்டு பிரிய ஆசைப்படுகிறேன் என்று அந்த கிளி வந்த மலக்கடத்தில் சொன்னதாம். மலக்கு பார்த்தார், இப்படி ஒரு பாசமா உனக்கு என்று சொல்லிவிட்டு, சரி போனதெல்லாம் போகட்டும், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி அந்த கிளியிடம் கேட்ட பொழுது கிளி சொல்லிச்சான், எனக்கு ஒன்றும் வேண்டாம், இந்த மரம் எப்படி பழைய நிலைக்கு அது வர வேண்டும் என்பதுதான் என் ஆசை என்று சொன்ன பொழுது மலக்கு சொன்னானா மரத்துக்கு, எப்பா நீ எப்படி பழையபடி பச்சை பசையில் இருந்தாயோ அதுபோன்று நீ பச்சை பசையலாக என்று மாறு என்று சொன்ன பிறகு அந்த மரம் மாறியது. வெளியே சென்ற பறவைகள் எல்லாம் உள்ளே வந்தது. அப்பொழுது இருந்த பறவை சொன்னதாம், நீங்களும் இது போன்றிருந்தால் இந்த மரத்திற்கு உதவி செய்திருக்கலாம் என்று சொல்லி அந்த கிளி பேசியது என்று ஒரு கதை ஒன்று படித்தேன். எதற்கு சொல்ல என்று சொன்னால், ஒரு ஒரு உயிரினம், பறவை என்கிற உயிரினம் மரம் பட்டு போய்விட்டது என்பதால் வெளியே செல்லாமல் அங்கேயே தன்னை அடைகாத்து கொண்டு தன் உயிரை நீக்கக்கூடிய அளவிற்கு வந்த பொழுது இறைவனின் புறத்திலிருந்து ஒரு மலக்கை அனுப்பி அந்த மலக்கு என்னவென்று கேட்டு அந்த மலக்கு மலக்கிடத்திலிருந்து பறவை மீண்டும் அந்த மரம் பச்சையாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டதல்லவா? இதை போன்றுதான் மனிதன் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஒருவன் நலவாக இருக்கிற பொழுது, செல்வம் இருக்கிற பொழுது நாம் சேர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், அவன் வறுமையின் வாசலுக்கு வந்துவிட்டால் அல்லது கஷ்டத்துக்கு வந்துவிட்டால் நாம் அவனோடு சேர்ந்திருக்கிற பொழுது அல்லாஹ் நாம் சேர்ந்திருப்பதன் மூலியமாக அவனுக்கு மனதைரியத்தை கொடுப்பான். அந்த வறுமையின் வாசலுக்கு வந்தானே அவனுக்காக நாம் துவா செய்கிற பொழுது அல்லாஹ் நம் துவாவை ஏற்று அவனுடைய வறுமையை போக்கி மீண்டும் செழிப்பை கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒரு மனிதனின் கஷ்டத்தை நீக்குவதற்காக அவனோடு யார் நடைபோடுகிறார்களோ அந்த நடைபோடக்கூடிய மனிதனின் கஷ்டத்தை போக்குவதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு உதாரணம் சொல்வார்கள், ஒரு மூமின் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் மற்ற மற்ற உறுப்புகளுக்கு எந்த அளவுக்கு அவன் ஒத்தாசையாக இருக்கிறானோ அதுபோன்றுதான் ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும். சொல்லிவிட்டு பெருமானார் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் நடக்குகிறான், காலிலே முள் தைக்கிறது, காலில் தானே முள் தைக்கிறது என்று கண் சும்மா இருக்கவில்லையே, கை சும்மா இருக்கவில்லையே, மூளை சும்மா இருக்கவில்லையே, காலில் முள் தைத்து விட்டால் வாய் ஆ என்று சொல் கத்துகிறது, கண்களில் கண்ணீர் வடிகிறது, முதுகு குனிந்து கையால் எடுத்து வெளியே சொல் எடுத்து போட சொல்கிறது. எப்படி காலில் குத்திய அந்த முள் வலி வலி ஏற்படுகிற பொழுது உடம்பெல்லாம் ரணம் ஏற்படுகிறதோ அது போன்றுதான் ஒரு மூமினுக்கு பாதிப்பு என்று விட்டால் மற்ற உறுப்புகள் எப்படி ஒரு உறுப்பு பாதித்தால் அது எடுப்பதற்கும் வலியை போக்குவதற்கும் கண்ணீரை சிந்துவதற்கும் முயற்சிக்கிறதோ அதுபோன்று ஒரு மூமின் கஷ்டப்படுகிற பொழுது இன்னொரு மூமின் அவன் கஷ்டத்தை போக்குவதற்கு நாம் ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒரு மனிதர் மனிதரோடு சேர்ந்திருக்கிறார், அப்படி சேருகிற பொழுது அவருக்கு பிரச்சனை வருகிறது, அதனால் சங்கடங்கள் ஏற்படுகிறது, மன கஷ்டங்கள் ஏற்படுகிறது. இன்னொரு மனிதர் இருக்கிறார், யாரிடமும் சேராமல் இருக்கிறார், யாரின் தொல்லையும் அவருக்கு கிடைப்பதில்லை, அவர் உண்டு அவர் வேலை உண்டு இருக்கிறார். இந்த இருவரில் யார் சிறந்தவர் என்று சொன்னால் மக்களோடு கலந்து மனக்கஷ்டத்தை வாங்கிக் கொள்கிறாரே, மக்களோடு சேர்ந்து பிரச்சனை ஈடுபடுகிறாரே, அவர்தான் சிறந்தவர். எவரை விட என்று சொன்னால் தான் மட்டும் உண்டு, தன் மனை மக்கள் மட்டும் உண்டு, யாரிடத்திலும் சேர்வதில்லை, எந்த பிரச்சனைக்கும் போவதில்லை, எந்த பிரச்சனைக்கும் வருவதில்லை என்கிறார் என்றிருக்கிறாரே, இவரை விட மக்களோடு சேர்ந்திருப்பதால் அவருக்கு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால், மக்களோடு சேர்ந்திருந்து பிரச்சனை வருகிறதே, அவர்தான் மனிதர்கள் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே வாழுகிற காலத்தில் ஒரு மூமின் இன்னொரு மூமினோடு கலந்திருக்க வேண்டும். அந்த கலப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நலவிலும் கலந்திருக்க வேண்டும், துக்கத்திலும் கலந்திருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அதை தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒரு மூமின் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அந்த மரணித்த குடும்பம் கவலையிலும் துக்கத்திலும் இருப்பார்கள். எனவே அவர்கள் உண்ணுவதற்கோ குடிப்பதற்கோ விரும்ப மாட்டார்கள். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய மூமின் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், யாரின் வீட்டில் மரணம் விழுந்ததோ, யார் துக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அண்டை வீட்டுக்காரன் உணவை சமைத்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய செய்வது அண்டை வீட்டுக்கு கடமை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு காலம் வரைக்கும் அப்படி இருந்தது. மரணித்து விட்டார் என்று சொன்னால் பக்கத்து வீட்டில் சமையலாகி கொண்டிருக்கும், தடபுடலாம் சமையலாகும். என்னன்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, என் சகோதரன் தாய் மௌத்தாகிவிட்டார், சகோதரன் சகோதரிகள் பிள்ளைகள் சாப்பிடாமல் இருக்கிறார்கள், எனவே உணவு தயாரிக்கிறோம் என்று சொல்லி சந்தோஷமாக உணவு தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. அது மாறி மாறி இப்படி எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், அண்டை வீட்டுக்காரனுக்கு உயிர் ஊசலாடி கொண்டிருந்தால் நாம் கதவை பூட்டிவிட்டு சொந்த பந்த வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து அமர்ந்து கொண்டு மௌத்தை அடக்கிய பிறகு ஃபோன் செய்து உங்கள் தாத்தா உயிர் ஊசலாடிட்டு இருந்துச்ச எப்படி இருக்காருன்னு சொல்லி அப்பொழுது கேட்கிறான். சொல்லுவான், மூ மூத்தா போய் மூணு நாள் ஆச்சு, நாளைக்கு மூணாம் பாத்தியா ஓதுறோம் வாங்கன்னு பொட்டி தட்டி தூக்கிட்டு மூணாம் பாத்தியால் கலந்து சாப்பிட்றதுக்கு வரக்கூடிய சமூகமாக இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மோமின்களே, நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் கபர்ஸ்தானுங்களை போய் நேராக படுக்க முடியாது. நாம் செத்து போயிட்டா நாலு பக்கம் பெட்டி தூக்குறதுக்கு குறைஞ்சது எட்டு பேராவது தேவை. அந்த எட்டு பேரிடத்திலாவது நாம் என்ன செய்யணும்? சகஜமாக பழகிருக்க வேண்டும். நல்லது கல கெட்டதில் கலந்து கொள்ள வேண்டும். அப்படி கலந்து கொண்டால்தான் நம் ஜனாசா சிரமம் இல்லாமல் கபர்ஸ்தானுக்கு போய் சேருமே தவிர யாரிடத்திலும் சேராமல் அக்கம் பக்கத்தில் பேசாமல் எதையும் கொடுக்காமல் வாங்காமல் வந்தோம் என்று சொன்னால் ஜனாசாவை தூக்குவதற்கு கூலிக்குத்தான் ஆள் ஆள் ஆளை வைக்க வேண்டுமே தவிர யதார்த்தமான நிலையில் மனிதர்கள் வரமாட்டார்கள் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்களே, ஒரு மூமினின் சக துக்கத்திலும் நலவிலும் கலந்து கொள்ள என்று சொன்னார்களே, அப்படி வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.